அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி malar maruthuvam வகுப்பு நவம்பர் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. அஞ்சு நாள் வகுப்பாக உங்களுக்கு போயிட்டுருக்கு. யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணுமோ பேர் கொடுத்து பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா நான் உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ணிப்பேன். malar maruthuvam எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப குறைந்த கட்டணத்தில் வெளியில் இருக்கிறத விட நம்ம கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரே காரணம் எல்லாருக்கும் போய் சேரணும்னு. இந்த பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலை நீங்கள் பெறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் malar மருத்துவத்தை கற்றுக்கணும். அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்தது. உங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் வழிகாட்டி கூட்டிகிட்டு போகும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த malar மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. இது அவ்வளவு அதிசயங்கள், எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத மலர்கள். இதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் கற்றுக்கிறது இந்த பிரபஞ்சம் கொடுத்த வரமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், ஜெயிச்சு காட்டணும், எல்லார் முன்னாடியும் நம்மளும் ஒரு ஆளாக வந்து நின்று சுயமாக, முக்கியமாக யாருக்கிட்டேயும் போய் கேட்காம நம்ம நம்ம பாதையில் சரியாக போய் தனி ஆளாக போராடி ஜெயிச்சு காட்டணும்னா இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயங்களை பண்ணவே பண்ணாதீங்க. இதை பண்ணாமல் இருந்தாலே போதும், நம்ம எந்த வழியில் போய் ரீச் ஆகணுமோ, எங்கே போய் நம்ம கோலை ரீச் பண்ணணுமோ, நம்ம பாதையை நோக்கி நம்ம சரியாக போயிடுவோம். சில விஷயம்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு இருக்குது, அது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் நம்ம பண்ணியிருப்போம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் உங்கள் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே எனக்கு வந்து சொல்லுவீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம இந்த தப்பு பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். ஏன்னா இதுதான் இயல்பு, இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம இப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு காமனான விஷயமாவே போயிடுச்சு. ஆனால் நம்ம அதை தான் பண்ணக்கூடாது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் பாதை சரியானதாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட எல்லா உதவியும் கிடைக்கும். அப்படி என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நம்ம வந்து அதை கொஞ்சம் ஸ்ரத்தையாக பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். மொதல் விஷயம், நம்ம எல்லாரும் பண்ணுற முக்கியமான பெரிய தப்பு, பண்ணவே கூடாத தப்பு அப்படின்னு நான் என் லைஃப்பில் கற்றுக்கிட்டது, அதை தான் நான் உங்களுக்கு அனுபவமாக சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு கஷ்டம் வருதுல்ல, நமக்கு ஒரு பிரச்சனை வருதுல்ல, அப்போது முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இல்லை தாங்க முடியாத ஒரு பிரிவு, கஷ்டம், வலி, வேதனை, எது வேணா இருக்கட்டும், ஒரு லாஸ் எதுவாக வேணா இருக்கட்டும், முதல்ல நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், அந்த ஒரு கஷ்டம் வந்த உடனே இம்மீடியட்டாக யாருக்கிட்டையாவது அதை ஷேர் பண்ணணும், யாராவது என் கஷ்டத்தை வந்து கேட்கணும், நான் கொட்டி தீத்துறணும் அப்படின்னு யாருக்காவது ஃபோன் பண்ணுறது. முக்கியமாக நேரில் போய் பார்க்க முடியலன்னா கூட இம்மீடியட்டாக உடனே ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட இதை கொட்டி தீர்த்து அழுது முடித்து இதை சொல்லிடணும், இது அப்படியே என் மனசில் அப்படியே வலியாக இருக்குது, அந்த வலியை உடனடியாக நான் ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது ஃபோன் பண்ணுறது, முக்கியமாக நம்ம யாரை ரொம்ப க்ளோஸுன்னு நினைக்கிறோமோ அங்கே ஃபோன் பண்ணி பேசலான்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, மொதல் தப்பு இதுதான். ஸோ எப்போ நம்ம ஒரு விஷயத்தை ஏற்றுக்க முடியாமல் தாங்கிக்க முடியாமல் இன்னொருத்தவங்களை தேடி அதை புலம்பி தீர்த்து முடிச்சிடணும் அப்படின்னு, அதுவும் நமக்கு ரொம்ப நெருக்கமான, அது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை நம்ம சில நேரங்களில் நம்மளோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை நம்மளோட சொந்தக்காரங்க யாராவது இருக்கலாம், யாராக இருந்தாலுமே. நிறைய பேர் சொந்தக்காரங்க கிட்ட தான் சொல்லக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம் அப்படின்வாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாராக இருந்தாலுமே நான் சொல்கிறேன், அந்த மாதிரியான அந்த உயிர் நட்புகள் சில இடங்களில் இருக்குது. பட் முக்கால்வாசி அது குறைஞ்சி போயிட்டே இருக்குது. யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்னு ஆகிப்போச்சு. நான் என்ன சொல்கிறேன், இவங்க கெட்டவங்க அவங்க கெட்டவங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம யாருக்கிட்டேயுமே இதை ஷேர் பண்ணவே கூடாது. என்னடா அது இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். ஏன்னா முதல்ல நம்ம ஷேர் பண்ணுறதே நம்மளோட உயிருக்கு உயிரானவங்க கிட்ட தானே, அப்போ தானே நம்ம மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க இல்லை நினச்சிங்க அப்படின்னா, நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். இப்போ அப்படி இல்லை. ஏன்னா நம்ம அந்த புலம்பி தீத்துறோம்ல, இதில் ரெண்டு விஷயம் நம்ம யோசிக்கணும். ஒன்று, நம்ம நினைக்கிறோம் நம்ம புலம்பி தீத்துட்டா நம்ம ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகி அப்படியே நார்மல் ஆகிடுவோம். அதுவும் நம்மளுக்கு விருப்பமானவங்க கிட்ட புலம்பி தீர்த்துட்டோம்னா எல்லாமே முடிஞ்சிடும், ஒரு பெரிய சொல்யூஷன் கிடச்சிரும், அட்லீஸ்ட் ஒரு ரிலாக்ஸாவது கிடைக்கும்னு. ஆனால் என்ன தெரியுமா ஒரிஜினலாக ரியாலிட்டியில் நடக்கும், நம்ம யாரை நம்பி யாருக்கிட்ட போய் புலம்பி அழுது தீர்த்து இது இவங்கக்கிட்ட சொன்னால் என் மனசு லேசாகிடுதுன்னு நம்ம நினைக்கிறோமோ, அவங்களால தான் மொதல் அதிகமான வலியை நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இந்த பிரச்சனையை சொல்ல போகும்போது ஒன்று அவங்க கேட்குற நிலையில இருப்பாங்களான்னு தெரியாது, இன்னொன்று அப்படியே நமக்காக அவங்க கேட்டாலும் எந்த அளவுக்கு அவங்க உண்மையாக நம்ம சொல்கிறத அவங்க அப்படியே புரிஞ்சுக்கிறாங்க, அந்த வலியை அப்படியே அவங்க உணர்றாங்களான்னு கேட்டால் சத்தியமாக அது யாராலையுமே முடியறதில்ல. அதையும் தாண்டி அவங்க நமக்கு கொடுக்குற அப்படியே மீறி ஒரு சில பேர் நம்ம கஷ்டங்களை அவங்க அப்படியே காது கொடுத்து கேட்டு அவங்க நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது எந்த அளவுக்கு சரியானதாக உங்களுக்கு இருக்கும். இப்போது உங்களோட வலியை முழுமையாக உங்களால் மட்டும்தான் உணர முடியும். இன்னொருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது ஜஸ்ட் அவங்க கேட்டுக்கலாம், வேணா அவங்க லிசன் பண்ணலாம், உங்களுக்காக ஒரு ரெண்டு ஆறுதல் சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஆறுதல் அந்த நேரத்துக்கு தான் நமக்கு ஓகே ஏதோ நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்கும். ஆனால் நிரந்தரமான சொல்யூஷனாக இருக்குமான்னு பார்த்தா கிடையாது. ஒன்று. இன்னொன்று, நம்ம யாருக்கிட்ட சொல்கிறோமோ அவங்களாலேயே அதே விஷயத்துக்கு நம்ம கஷ்டப்படுவோம். யாரோ ஒருத்தங்களால ஏமாந்துட்டோம்னு நீங்கள் போய் யார்கிட்ட சொல்கிறீங்களோ அவங்களாலேயே நம்ம வந்து வேற ஒரு சில விஷயங்கள்ல நம்ம ஏமாற்றப்பட்டு இருப்போம், இல்லை இனிமேல் ஏமாற்றப்படுவோம். அவங்களுக்குன்னு ஒரு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க தான் நம்ம முதல்ல குத்துறவங்களா இருப்பாங்க.
அது அதை விட கொடுமை. அந்த மாதிரி எங்கே நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம சொல்ல போனால் அதை அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிட்டு அதையே பயன்படுத்திக்கிறது இன்றைக்கி நிறைய மனிதர்கள் செஞ்சிட்ருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில மனிதர்களை. இல்லையா, இன்னொரு விஷயம் என்னென்னா, இவளுக்கு எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு வேறு வேலை கிடையாது, இவங்களோட கஷ்டத்தை தான் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல போகும்போது அவங்க அப்படியே தலையெழுத்தேன்னு கேட்டுக்கிட்டு ஆமாம் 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 சொல்லிட்டு பின்னாடி போய் வேறு விஷயமா பேசுவாங்க. ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம கஷ்டத்தை ஷேர் பண்ணும்போது நடக்கிற விஷயந்தான். இதை நான் அனுபவிச்சிருக்கேன். எல்லாருக்கும் இதே அனுபவமாக இருக்குமானா எனக்கு தெரியல, பட் நான் அனுபவிச்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை செய்யாமல் இருந்தாலே நல்லா இருக்குங்கிறத நான் பின்னாடி உணர்ந்தேன். ஸோ இன்னொரு இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கஷ்டம்னு வருதில்ல, ஒரு பிரச்சனைன்னு வருதில்ல, ஒரு தாங்க முடியாத ஒரு அழுகன்னு வருதில்ல, துக்கம்னு வருதில்ல, அப்போது அந்த துக்கத்தை உடனே கொட்டி தீர்த்து அழுது முடிச்சு யார்கிட்டயா ஷேர் பண்ணணும்னு நினைக்காம உங்கள் உள்ளுக்குள்ள அந்த வலியை அப்படியே வைங்க. அந்த வலியை அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த வலி தான் நீங்கள் அடுத்து எடுத்து வைக்க போகிற ஒரு வெற்றி பயணத்திற்கான முதல் படியாக அமையும். இதை நான் என் சொந்த அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். அந்த வலி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு வேகம் வராது வாழ்க்கையில். ஒரு வே ஒரு ஒரு இதை செஞ்சே காட்டணுன்ற வெறி, அந்த வெறி வரவே வராது. ஏன்னா அந்த வலியை இம்மீடியட்டாக அந்த செகண்டே ஷேர் பண்ணி அதை நம்ம விட்டுடுறோம்ல, கொஞ்சம் தளர்வு பண்ணிடுறோம்ல, ரிலாக்ஸ் பண்ணிடுறோம்ல. அப்போ என்ன ஆகிடும்னா திரும்பவும் அதே தப்பை நம்ம செய்வோம், அதே மாதிரி ஏமாறுவோம். அது அன்பில் காட்டி ஏமாந்தாலும் இருக்கும் இருக்கும் நம்மளே மற்றவங்க கிட்ட அன்பு காட்டி ஏமாறலாம், இல்லை மற்றவங்க நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்கன்னு நினச்சி நம்ம ஏமாறலாம், இல்லை பண விஷயத்துலையா இருக்கலாம், உறவுகள் விஷயத்துலையா இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம், ஏன் பெத்த பசங்க முதற்கொண்டு எல்லார்கிட்டையுமே இருக்கலாம். எல்லார்கிட்டேருந்துமே நம்ம நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது யாரால் என்ன வலியை நம்ம அனுபவிச்சோமோ அதை நம்ம மறக்காமல் அந்த வலியை உடனே தீர்த்துடணும்னு நினைக்காம அந்த வலியை உங்களுக்குள்ள வச்சு அடுத்து அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணும்போது அந்த வலி உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, சரியான ஒரு முடிவை நம்ம அடுத்த வாட்டி தேர்ந்தெடுப்போம். இன்னொரு வாட்டி இதே மாதிரி ஒரு அடிபட்டு நொந்து போய் அழுது தலை குனிகிற நிலைமைக்கு நம்ம வரமாட்டோம். அதை விட பெரிய விஷயம், இன்னொரு விஷயம் இதே மாதிரி நடக்கும்போது நமக்கு தெளிவு கிடச்சிரும். இதுதான் நம்ம கற்றுக்கிட்ட பாடம், இனிமேல் இதை செய்யக்கூடாது அப்படின்ற தெளிவு கிடச்சிரும். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அந்த ஷேர் பண்ணாமல் நமக்குள்ளே வச்சு அதை வெறியாக வளர்த்து, வெறினா கொலை வெறியோ அடுத்தவங்கள பழி வாங்குறதோ இல்லை, இதிலிருந்து இந்த வலி எனக்கு இருக்குது, இனி இந்த வலியை நானும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, மற்றவங்க எனக்கு கொடுக்குற மாதிரியும் நான் நடந்துக்கக்கூடாதுன்ற தெளிவு உங்களுக்கு வரும். திரும்ப திரும்ப போய் யார்கிட்டையும் நிற்க மாட்டோம், யாரோட அன்புக்காகவும் ஏங்க மாட்டோம்.
என்னை மற்றவங்க கவனிக்கணும் அப்படின்னு நம்ம பரிதாபம் பட்டு நிற்க மாட்டோம். தன்னம்பிக்கை இழந்து ஒரு கோழைத்தனமாக மனசுக்குள்ளே அழுதுட்டு இதெல்லாம் உங்கள் லைஃப்லேருந்து சுத்தமாக காணாமல் போயிடும் ஒட்டு மொத்தமாக. எப்போ தெரியுமா, நான் சொன்ன மாதிரி யாருக்கிட்டேயும் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக போய் கேட்காதீங்க. எனக்கு ஏதாவது சொல்ல, எனக்கு வழிகாட்டேன்னு புலம்பாதீங்க. அப்படி உங்களுக்கு புலம்பணும்னு தோணுச்சு, யார்கிட்டயாவது சொன்னால் ஷேர் பண்ணால் நிம்மதியாக இருக்கும்னு தோணுச்சுன்னா, அந்த இறை சக்தி ஒன்றை தவிர மீதி எதுவுமே யாருமே நம்பிக்கைக்கு உரியவர்களாக இல்லை, இருக்கவும் முடியாது. அது என்னதான் உங்கள் கூட பிறந்த ரத்த சம்பந்தமாக இருந்தாலும், நீங்கள் கட்டின புருஷனோ பொண்டாட்டியோ யாராக இருந்தாலும், பெத்த மகன்கள் மகள்களாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், நமக்கு நம்ம மட்டும்தான், நம்மை படைத்த அந்த இறைசக்தி மட்டும்தான், இந்த பிரபஞ்ச பேராற்றல் மட்டும்தான். அதுக்கிட்ட போய் முறையிடுங்க. ஏன்னா எப்போதுமே இந்த இறைவனில் நம்மக்கிட்ட போய் நம்ம சொல்லும்போது நம்மக்கிட்ட திருப்பி தான் பேச மாட்டேங்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் வந்து நேரில் நம்மள மாதிரி வார்த்தைகளாக பேசலை. ஆனால் எத்தனையோ மனிதர்களின் மூலமாக வார்த்தைகளாக பேசுகிறாரு. இந்த மாதிரி வீடியோ வழியாக பேசுகிறாரு. எத்தனையோ வீடியோக்கள் உங்களுக்கு கிடச்சிருக்கலாம் மோட்டிவேஷனாக. அது கடவுள் உங்களுக்கு சொல்கிற வார்த்தைகள் தான். இல்லை எத்தனையோ சயின்ஸ், எத்தனையோ அறிகுறிகள் காட்டியிருக்கலாம். இந்த இயற்கை மூலமாக நிறைய அறிகுறிகள் காட்டுறாங்க. ஆனாலும் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான் அது புரியல. அந்த இறைசக்தியோட புரிதல், அந்த பேச்சை உங்களுக்கு புரியணும்னா இந்த மனிதர்கள்கிட்டேருந்து பேச்சை குறைச்சிக்கோங்க. பேசாமல் அப்படியே உம்முன்னு காட்டில் போய் உட்காந்துக்கிறதோ மனிதர்களை வெறுக்கிறதோ நான் சொல்லலை. மற்றவங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்கணுன்னு சொல்கிறேன். நிறைய கற்றுக்க முடியும்னு சொல்கிறேன். சொந்த அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் அந்த இறைவன்கிட்ட உங்களோட கஷ்டத்தை ஷேர் பண்ணும் பொழுது, இந்த பிரபஞ்ச பேராற்றல்கிட்ட நீங்கள் மனசு விட்டு பேசும் பொழுது, மனிதர்களை போல அது முதுகில் குத்துறதில்ல. மனிதர்களை போல ஓ சொல்கிறியா, சொல்லு சொல்லு, எனக்கும் உனக்கும் பிரச்சனை வந்ததுன்னா உடனே நீ உன்னோட ரகசியங்கள் எல்லாத்தையும் நான் போய் வெளியில் சொல்லிடுறேன்னு மனிதர்களை போல அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்துக்கிறது இல்லை. எல்லாத்தையும் தாண்டி எதையும் எதிர்பார்க்கறது இல்லை அந்த இறைசக்தி நம்மக்கிட்ட. எப்படி ஒரு ஒரு தாய் நம்ம சொல்கிறோம், அந்த தாய்க்கும் மேலானது அந்த இறைசக்தி. அம்மாக்கள் கூட சில நேரங்களில் என் குழந்தை அப்படின்ற அந்த பற்றுக்குள்ளே வந்துருவாங்க. அதே மாதிரி என் குழந்தை தப்பே பண்ணாலும் அது தப்பு இல்லைன்னு ஒரு நியாய தர்மம் இல்லாமல் சில நேரங்களில் பெற்றவங்க நடக்கிற மாதிரி ஆகிடும். என்ன பண்ணுறது, என் குழந்தையாச்சே தப்பு பண்ணாலும். ஆனால் இறைவனுக்கு அப்படி இல்லை, தப்புனா தப்பு தான், சரினா சரிதான். அதனால் நீங்கள் நியாயம் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, இல்லை உங்களுக்கு கஷ்டம், இதுக்கு எனக்கு சா சாதகமான சரியான ஒரு பதில் வரணும், நியாயமான தர்மம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இறைவரை தவிர மீதி யாருக்கிட்டேயும் உங்கள் கஷ்டத்தை ஷேர் பண்ணாதீங்க, அழாதீங்க, தலை குனிஞ்சு நிற்காதீங்க, உங்கள் சுய மரியாதையை எக்காரணம் கொண்டும் இழக்காதீங்க. இதை என்னால் செய்ய முடியலங்க, எனக்கு உடனே ஒரு ஆள் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு தான் நான் அந்த இறைசக்தியை சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்தை சொல்கிறேன். முதல்ல ஆரம்பத்தில் எல்லா மனுஷங்களையும் நம்ப தான் தோணும். அதுக்கப்புறம் நம்ம வாங்கின அடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலி அது உள்ளுக்குள்ளே இருக்கணும்.
வலி நல்லது தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வலியை ஷேர் பண்ணக்கூடிய ஒரே தகுதி அந்த இறைசக்திக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த வலியை போக்கக்கூடிய ஆற்றலும் அந்த இறைசக்திக்கு தான் இருக்குது. உங்களை அந்த வலியிலேருந்து வெளியில் கொண்டு வந்து தலைக்கு மேலே தூக்கி வச்சு அழகு பார்க்குற அந்த ஒரு மனசும் அந்த இறைசக்தி கிட்ட தான் இருக்குது. அந்த இறைவனை தவிர வேற எதுவுமே யாருமே நிரந்தரம் இல்லை. அதனால் எல்லா மனிதர்கள்கிட்டையும் பழகுங்க, அன்போடு இருங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. எதிர்பார்த்து காட்டுறதுக்கு பேர் அன்பு இல்லை. அன்பு காட்டுனீங்கன்னா எதிர்பார்ப்பு இருக்கவே இருக்காது. ஒரு அன்பை கொடுத்துட்டு நான் நான் இவ்வளோ பண்ணேங்க, எனக்கு அவங்க திருப்பி எதுவுமே செய்யலைங்கன்னு நம்ம கேட்டாலே அது அன்பு இல்லைன்னு அர்த்தம். கொடுக்க மனசு இருந்தால் கொடுப்போம். கொடுக்க முடியலையா, என்னால் எதுவும் செய்ய முடியலையா, என்னால் அவங்க மேலே அன்பாக இருக்க முடியல, நான் அன்பாக இருந்தாலே உடனே எதிர்பார்த்துறேன்னு தோணுச்சா அன்பாகவே இருக்கவே வேண்டாம். அந்த மொத்த அன்பையும் தூக்கி இறைவன் மேலே வைங்க. வாழுற நாள் வரைக்கும் யாரு மேலேயும் பொறாமப்படாமல், யாருக்கிட்டேயும் சண்டை போடாமல், யாரையும் தப்பாக பேசாமல், யார் மேலேயும் அதிகமான அன்போடு இருக்காமல், அப்படியே பற்று, அன்புனா அன்போடு இருக்கலாம், போய் அவங்க மேலே விழுறது, ஒரே ஒருத்தங்க மேலே தூக்கி எல்லாத்தையும் வைக்கிறது, இதெல்லாம் செய்யாமல் எல்லாரையும் ஈக்குவலாக பாருங்கள். சின்ன சின்ன உயிர்கள் முதற்கொண்டு மனிதர்கள் வரைக்கும் எல்லாமே ஒரு ஆன்மா தான், எல்லாமே ஒரு ஆன்மாக்களாக பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் யாருமே வேண்டாம், அந்த இறைசக்தி பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூடவே இருந்து வழிநடத்தி செல்றதுங்கிறத இன்னும் அதிகமாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த இறைவன் கூட அதிகமாக உங்களுக்கு அட்டாச்மெண்ட், ட்ராவல் அதிகமாகும். இன்னும் இன்னும் பல பல அதிசயங்களை, பல பல புரிதல்களை இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற வழி உங்களுக்கு சரின்னு பட்டுதுன்னா செஞ்சு பாருங்கள். சரின்னு படலைன்னா டெஸ்ட் பண்ணியாச்சும் பார்க்கலாமே, இவங்க சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னாது ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக இதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை மாற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.